கொழும்பிலிருந்து காலிக்கு வரும்போது காலி நகரின் நுழைவாயில் என்னும் சிறப்பு கொண்டிருக்கும் கிந்தோட்டை பாலத்தை அடுத்துள்ள சந்தியே கிந்தோட்டை சந்தி எனப்படுகின்றது. கிந்தோட்டை சந்தியால் திரும்பி வெலிப்பிட்டிமோதரை, குருந்துவத்தை, உக்வத்தை, மொல்லிகொடை என பயணத்தை தொடரும்போது ஆறரை கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள பாலம்தான் வக்வல்லை பாலம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதில் மக்கள் மயமாக்கப்பட்ட வக்வல்லை பாலம்தான் அக்காலத்தில் நாட்டிலே அதி நீளமான பாலம் என சொல்லப்பட்டது. தற்போது கிண்ணியா பாலத்திற்கு மட்டுமே அடுத்தபடியாக உள்ள அதி நீளமான வக்வல்லை பாலத்தைத்தான் நான் இப்போது பார்க்க போய்க் கொண்டிருக்கின்றேன். நீங்களும் வாருங்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் சிறிமாவோ பண்டாரநாயக்கா அவர்களின் ஆட்சி காலத்தில் சீனர்களால் முன்னெடுக்கப்பட்ட ஜின்கங்கை அபிவிருத்தி திட்டத்தின் ஊடான ஆற்று நீர் தடுப்பணையின் மேல் தற்போது போடப்பட்டுள்ள பாதைதான் இது. குடாகோடை என்னும் கிராமத்தையும் கோணப்புரை என்னும் கிராமத்தையும் இணைக்கும் வண்ணம் ஜின் கங்கையின் மீது அமைக்கப்பட்டுள்ள உலோகப் பாலம் ஐநூறு அடிகள் நீளம் கொண்டதாம். இது கின்பொல் என அழைக்கப்படும் ஒருவகை மரம். அந்த காலத்தில் ஆற்றின் இரு கரையிலும் இந்த மரங்கள் நிறைய இருந்த படியால்தானாம் ஆற்றுக்கு கிங்கங்கை என்ற பெயர் உருவானது. எருமை மாடுகள் புல்மேய்கின்றன.
வயல்களில் நீர் நிறைந்திருக்கின்றது. தண்ணீர் குடித்துவிட்டு எருமை மாடுகள் ஓய்வெடுக்கின்றன போலும். தூரத்தில் தெரிகின்றது நீள்பாலம். நீளம் அதிகம் என்றாலும் அகலத்தில் குறைவு என்றுதான் சொல்ல வேண்டும். சிங்கள மொழியில் கிரள எனப்படும் கிழக்காய் மரங்களும் அத்திக்காய் மரங்களும் நிறைய இருக்கின்றன.
வருகின்ற வாகனங்களுக்கும் போகின்ற வாகனங்களுக்கும் இடையே நெரிசல்கள் ஏற்படும் சந்தர்ப்பங்களில் தீர்வுக்கான இடவசதி.
எப்படியோ பாலத்தின் மேல் நடந்தே வந்துவிட்டேன். உங்களுக்கும் பால நீளத்தை முழுசாகவே காட்டியும் விட்டேன். இது பற்றிய உங்கள் கருத்துக்களையும் கொமெண்ட்ஸ் மூலம் அறியத் தாருங்கள். இனி இன்னொரு பதிவில் சந்திக்கும் வரை நான் கிந்தோட்டை பர்ஜூமா டீச்சர்.